அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்ன, நம்ம எந்த முறையில் நம்ம அந்த தவறுகள் எல்லாமே சரி செய்வது, நம்ம இப்படி நம்ம இந்த மாதிரியான தவறுகள் பூஜை அறையில் செய்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் இதை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் செய்யவே கூடாத தவறுகள் என்று நிறைய இருக்குங்க. அதில் நம்ம சில விஷயங்களை நம்ம அறியாமல் செஞ்சிருவோம். அதன் மூலம் வந்து கடவுள் நமக்கு தெரியாததாக எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்க போவது கிடையாது. ஆனால் அறியாமல் செஞ்ச தவறுக்கு இறைவனிடம் நிச்சயமாக மன்னிப்பானது கிடைக்கும். மனிதர்கள் நல்லாகவே தெரிந்தும் சில தவறுகளை திரும்ப திரும்ப செஞ்சு கொண்டே இருந்தாலும் கூட அதற்கான தண்டனையை இறைவன் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த தவறை உணர்த்துவதற்காக சில கஷ்டங்களை நமக்கு கொடுப்பாங்க. தவிர இறைவனுக்கு என்றைக்குமே மனிதர்களை போல பழி வாங்கும் குணமானது கிடையவே கிடையாது. நம்ம அனைவருமே இறைவனோட குழந்தைகள் தான் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தோட இந்த பதிவுனை நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் க தாராளமாக கால் பண்ணி கே பேசலாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு சொல்லப்படும். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன? பூஜை அறையில் நம்ம சாமி படங்கள் மாட்டி வச்சு இருக்கக்கூடிய சுவரோட மேல் பகுதியில் அலமாரி, ஸ்லாப்பு அப்படின்னு எது இருந்தாலும் சரிங்க, அதில் குப்பை கூளங்களை போட்டு வைக்கவே கூடாது. சுவாமி படங்கள் மாட்டி வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு மேலே எந்த ஒரு பாத்திரத்தையும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி சமை சாமியோட தலையின் மேலாமானது பாரம் வைப்பதற்கு இது சமமாகும். அதனால் இந்த தவறுகளை முக்கியமாக செய்யக்கூடாது. அடுத்ததாக சித்தர்களும் மகான்களும் அந்த கடவுளுக்கு சமமானவங்க தான். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இருந்தால் கூட உங்களோட வீட்டு பூஜை அறையில் மாட்டி வைத்திருக்கும் தெய்வங்களோட படத்திற்கு மேலே பக்கத்தில் சித்தர்களோட படத்தைகளையும் மகான்களையோட படத்தைகளையும் வைக்கக்கூடாது. இப்படி செஞ்சோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டிற்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே போல தான் இறந்தவங்களோட படமும் இவங்க சாமி மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வைப்பீங்க. தெய்வங்களோட திருவுருவ படத்தையும் ஒன்றாக வைக்கவே கூடாதுங்க. தெய்வத்திற்கு என்று தனி இடமாகவும் இறந்தவங்களோட படத்தை தனி இடமாகவும் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அடுத்தபடியாக நிறைய பேர் வீடுகளில் நம்ம குத்து விளக்கு தினந்தோறுமே ஏற்றி வைக்க மாட்டாங்க. சில விசேஷ தினங்களுக்கு மட்டும் ஏற்றி வைப்பாங்க.
அதுலேயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனாலும் கூட சில விசேஷ நாட்களுக்கு மட்டும் குத்து விளக்கை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அந்த விசேஷ நாட்களில் குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அடுத்த நாள் அந்த அடுத்த விளக்கை எடுத்து உடனடியாக சுத்தம் செய்து வைக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது குத்து விளக்கானது எரிந்த திரியோட பழைய எண்ணெயோட அசுத்தமாக பூஜை அறையில் எப்போதுமே இருக்கக்கூடாதுங்க. அதை எப்போதுமே சுத்தம் செஞ்சு மங்களகரமாக இருக்க வேணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் குத்து விளக்கானது தூசி படிந்து நிற்கக்கூடாது. குத்து விளக்கானது சுத்தம் செஞ்சு ஒரு சுவரில் அல்லது சுத்தமான பையில் போட்டு பத்திரப்படுத்தி அதை வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறப்பான விஷயம். இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்குங்க. இதே போல் எந்த காரணத்தை கொண்டுமே பூஜை அறையில் வாடி போன பூக்களை நீங்கள் வ அப்படியே வைத்திருக்காதீங்க. வாடிய பூக்களை பூஜை அறையில் நம்ம வைத்தா அதிலிருந்து ஒரு வாசமானது வீச தொடங்கும். வாடிய பூக்களை தேடி சிறிய கொசுக்கள் வருங்க. இது பூஜை அறை தரித்திரத்தை நமக்கு தேடி கொடுக்கும் ஒரு செயலாகவும் சொல்லப்படுகிறது. எனவே உடனே அந்த காய்ந்த பூக்களை எடுத்து வெளியில போடுங்க. ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டுங்க. கோவில் போல இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. நம்மளோட மனதில் கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, உடல் ரீதியாக க பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரிங்க, முதல்ல நாம் போகிறது பூஜை அறைக்கு தான் இருக்கும். அந்த வகையில் மறந்தும் கூட பூஜை அறையில் நம்ம சில தவறுகளை முக்கியமாக செய்யவே கூடாது. வீட்டில் சுவாமி படத்துக்கு போடப்பட்டிருக்கும் பூ காயும் வரைக்கும் அப்படியே விடக்கூடாது. அதே சமயம் பூவை காயறதுக்கு முன்பாகவே நீங்கள் எடுக்கவும் கூடாது. அடுத்ததாக விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கில் வெளிச்சம் குறைவாக இருந்தால் திரியை நீங்கள் தூண்டி விடலாம். அதனால் தட்டி விடக்கூடாது. அப்படி செய்யறது அபசகுணமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பூஜை அறையில் நம்ம எப்போதுமே எரியும் விளக்கானது ஒரு பூக்களை கொண்டு தான் அதை அணைக்க வேண்டும். அமைக்கிறதாக இருந்தால் வாயில ஊதி நாம் அமைக்கக்கூடாது. பூஜை அறையானது எப்போதுமே வெளிச்சமாக மங்களகரமாக இருக்க வேணும். இறைவனுக்கு படைக்கும்போது வெறும் வெற்றிலை மட்டும் படைக்கவே கூடாதுங்க. பாக்கு, பூ இது எல்லாமே வைத்து தான் நீங்கள் சாமிக்காக படைக்கணும். அடுத்ததாக வீட்டில் உணவு உண்ண வைத்திருக்கோம் எச்சில் பாத்திரத்தில் நைவேத்தியமானது படைக்கவே கூடாது. இப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு தரித்திரம் தான் வரும். பூஜை அறையில் அதற்கென்று ஒரு பாத்திரத்தை நீங்கள் வைத்து அதை தான் யூஸ் பண்ணணும். கையில் விளக்குகளை ஏந்தி ஆராதனையானது காட்டக்கூடாது. அர்ச்சனை செய்யும் போது முழு மலர்களை பயன்படுத்த வேண்டுங்க, தவிர பூவோட இதழ்களை பயன்படுத்தவே கூடாது. எப்போதுமே நம்ம பூஜை அறையில் இரண்டு வழு விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. பூஜை அறையில் நிற்கும் போது அமங்கல் வார்த்தைகளை எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது. இல்லாமல் நாம் பூஜை செய்யறது முக்கியம் கிடையாதுங்க. நம்ம எப்படி பூஜை அறையை வைத்து கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட பூஜை செய்யறதோட வீட்டில் செய்யும் சில முக்கிய காரியங்களும் வீட்டில் தெய்வீக சக்தியை எப்போதுமே நிலையாக இருக்க செய்யும். வீட்டை எப்போதுமே சுத்தமாகவும் நறுமணம் மிக்கதாகவும் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. வீட்டில் தெய்வீக சக்தியை ஈர்க்கும் மந்திர சபங்கள் எல்லாமே அடிக்கடி நீங்கள் ஒலிக்க செய்வது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி வீட்டில் தெய்வீக தன்மையை பாதுகாப்ப நம்ம என்ன எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி சில தவறுகளை நாங்கள் த நாம் தவிர்க்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையானது பல வெற்றிகளாக குமியுங்க. வீட்டில் உள்ள மிக முக்கியமான இடங்களில் ஒன்று தான் பூஜை அறை. இது மிகவும் சக்தி, தெய்வ சக்தியானது குடிக்கொள்ளும் ஒரு இடமாகவும் சொல்லப்படுது. வீடு சுபிட்சமான எடுப்பதற்கான மொத்தம் ஆற்றலுமே உருவாகும் இடம் அப்படிங்கிறதுனால இதனை பராமரிப்பதற்கு மட்டுமல்லங்க, சுத்தம் செய்வதற்கும் சில விதிகள் நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்காங்க. சாஸ்திரத்தின்படி வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது சில விதிமுறைகளை கண்டிப்பாக நம்ம பின்பற்ற வேணும். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது தெரியாமல் நம்ம செய்யும் சிறிய தவறுகள் கூட கடவுளோட கோபத்திற்கு ஆளாகிவிடும். அதோட வீட்டில் வறுமை, துன்பம், சண்டை, நிம்மதி இல்லாத ஒரு நிலை போன்ற துன்பங்கள் எல்லாமே வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தூய்மை, நறுமணம், அமைதி எல்லாமே இருக்குங்க. இடத்துல எப்போதுமே தெய்வீகத்தன்மையானது குடிக்கொள்ளும். அதை மேலுமே வலு சேர்க்க தெய்வ சக்தியை வீட்டில் எப்போதுமே வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சில விஷயங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. பூஜை அறை அப்படிங்கிறது தெய்வீக ஆற்றல் குடிகொள்ளும் இடம் அப்படிங்கிறதுனால இதை சரியான திசையில சரியான முறையில் அமைப்பதும் பராமரிப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் ஈசான்ய மூலை எனப்படும் வடகிழக்கு திசையை பூஜை அறை அமைக்க ஏற்ற ஒரு சிறந்த இடமாக சொல்லப்படுது. மேலுமே கிழக்கு மற்றும் வடக்கு திசைகள் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்தை சுத்தம் செய்யும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். சாஸ்திர முறைகளின்படி ஒரு வீட்டில் உள்ள பூஜை அறையை இரவுல ஒருபோதுமே சுத்தம் செய்யவே கூடாதுங்க. உண்மையிலேயே மாலை ஆரத்திற்கு பிறகு கடவுளானது ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் சுத்தம் செய்வது கடலோட கடவுளோட தூக்கத்தை கெடுக்கும். தவறுதலாக கூட கோவிலை இரவுல சுத்தம் செய்யவே கூடாது. அதோட அந்த சமயத்தில் சுத்தம் செய்து குப்பைகளை நம்ம வெளியேற்றும் போது வீட்டில் உள்ள தெய்வீக சக்திகள் அனைத்துமே நீங்குவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரவுல வீட்டை சுத்தம் செய்வதனால மகாலட்சுமியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும். ஏகாதசி திதி மற்றும் வியாழக்கிழமைகளில் பூஜை அறையை மறந்தும் கூட சுத்தம் செஞ்சிடாதீங்க. இந்த நாட்களில் பூஜை அறையை சுத்தம் செய்வது வீட்டில் வறுமையும் துஷ்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பெருமாளை வழிபட்டு அவரோட அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான விரத நாளாகுங்க. அதே போல் வியாழக்கிழமையானது மங்களங்களை அருளும் குரு பகவானுக்குரிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் பூஜை அறையை எப்போதுமே சுத்தம் செய்வது வீட்டில் இருக்கும் நல்ல ஆற்றல்கள் அனைத்துமே வெளியேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, நம்ம பூஜை அறையில் நம்ம என்னென்ன தவறுகள் செய்கிறோம், இதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டில் எப்படி பூஜை அறையை நீங்கள் எந்த திசையில் அமைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.